முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம். இந்த மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தெய்வீக தரிசனத்திற்காக திருவாமாத்தூர் சென்று பகவானை தரிசனம் செய்யும் பெரும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அந்த ஊரில்தான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், இவர் திருப்புகழ் தந்த அருணகிரிநாதரின் மறுபிறப்பு என்று முருகப்பெருமான் அவருக்கு உணர்த்தியதாக ஒரு பாட்டில் கூறியிருக்கிறார். அவருடைய ஆசிரமம் அங்குதான் உள்ளது. முதலில் சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்துவிட்டு அவரை போய் தரிசிக்கும் ஒரு பாக்கியமும் கிடைத்தது அடியன்களுக்கு. அந்த சிவ தரிசனத்தை பற்றி இப்பொழுது சிந்திப்போம். இந்த கோயிலில் நந்தி காமதேனு தவமிருந்து கொம்புகளையும் மற்ற பல சிறப்புகளையும் பெற்றதனால் இதற்கு கோமாத்திருபுரம் என்றும் ஒரு பெயர் உண்டு. பெண்ணையாற்றிலிருந்து பிரியும் பம்பை ஆற்றின் கரையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. உயிர்களுக்கு, அதாவது பசுக்களுக்கு இறைவன் தாயாக இருந்து அருளும் தலம் இது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வந்து வழிபட்டு சிறப்புடைய தலம் இது. இரட்டை புலவர்கள் இந்த ஊருக்கு திருவாமாத்தூர் கலம்பகம் என்ற கலம்பகம் பாடியுள்ளனர். அருணகிரிநாதர் 4 திருப்புகழ் இந்த பதிக்கு பாடியது நமக்கு கிடைத்துள்ளது. இறைவன் அபிராமேஸ்வரர், அதாவது அழகிய நாதர். இறைவி முத்தாம்பிகை, அதாவது அழகிய நாயகி. தலமரம் வன்னி, தீர்த்தம் ஆம்பல பொய்கை. தல விநாயகர் மால் துயர் தீர்த்த விநாயகர். இது மூவர் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். சுவாமி கோயிலும் அம்பாள் கோயிலும் எதிரெதிரே உள்ளன. கோயிலுக்கு வெளிப்பக்கத்தில் ஆற்றங்கரையில் உள்ள மண்டபத்தில் இருக்கும் விநாயகரே தல விநாயகர். அவர்தான் மால் துயர் தீர்த்த விநாயகர். கோவிலின் எதிரில் உள்ள மண்டபத்தில் தல மரம் உள்ளது. மிக மிக பழமை வாய்ந்த இந்த மரம் அடிப்பாகம் 3 பிரிவுகளாக அமைந்துள்ளது. இங்கு சுவாமியின் சன்னதி கிழக்கு நோக்கி உள்ளது. உட்புறம் விசாலமாக உள்ளது. சுதையால் ஆன நந்தி மிக பெரிதாக உள்ளது. அதன் முன்னால் 4 கல் மண்டபத்தின் பள்ளத்தில் ஒரு நந்தி உருவம் உள்ளது. பஞ்ச காலத்தில் மழை வேண்டி நீர் கட்டும் வழக்கத்திற்கு இது பயன்படுத்தப்படுகிறது. முன்னால் செப்பு கவசமிட்ட கொடிமரம், அதற்கு முன்பு கீழே அஸ்திர தேவதையின் சிலாரூபமும் முன்னால் பலிபீடமும் உள்ளது. வெளிப்பிரகாரமாக சுற்றி வரும்போது சித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. இடப்பால் ராமர், ஆஞ்சநேயர், சீதை, லட்சுமணன் ஆகியோர் கொண்ட சன்னதி உள்ளது. நேர் வடப்பால் பழைய விநாயகர் சன்னதி உள்ளது. தனி கோயிலாக சண்முகர் சன்னதி தரிசிக்கத்தக்கது. மேலக்கோபுர வாயில் கோபுரம் சீதளம் அடைந்துள்ளது.
அடுத்தடுத்து சிவலிங்க சன்னதி. முன்பு ஜேஷ்டாதேவி உருவம் கல்லில் செதுக்கியது அழிந்த நிலையில் காணப்படுகிறது. நூறுகால் மண்டபம் உள்ளது. யாகசாலை அடுத்து ஈசான தேவ சன்னதி உள்ளது. வலம் முடிந்து சித்தி விநாயகரை அடுத்து படிகள் வழி ஏறி உள்ளே செல்லுகிறோம். நேரே தெற்கு நோக்கிய நடராஜர் சபை உள்ளது, தனிக்கோயில். இடப்பால் திரும்பி துவாரபாலகரையும் விநாயகரையும் பிரதோஷ நாயகரையும் முருகனையும் வணங்கி உள் சென்று வலம் வரும்போது நால்வர் உற்சவ திருமேனிகள் உள்ளன. கருவறை அகழி அமைப்பு உள்ளது. நவ கன்னியர் உள்ளனர். 63 சிலாரூபங்கள் முழுவதுமாக இல்லை, அவைகள் வெளியிலே உள்ளன. விநாயகர் பூஜை செய்யும் அமைப்பில் கையில் மலருடன் ஏந்தி சன்னதியில் காட்சி தருகிறார். அடுத்து பழைய ஆறுமுக மூர்த்தி மட்டும் உள்ளார், சன்னதி அமைப்பு இல்லை அங்கு. பக்கத்தில் கஜலட்சுமி சன்னதி உள்ளது. கோமுகத்தின் கீழ் ஒரு பூதம் தங்குவது போல அமைப்பு காணப்படுகிறது. மூலவர் வாயிலில் இரு புறங்களிலும் துவாரபாலகர் வண்ணச்சுதையில் உள்ளனர். மேல்புறத்தில் ராமர் பூஜித்த சிற்பம் உள்ளது. மூலவர் தரிசனம் அற்புதமாக உள்ளது. சுயம்பு திருமேனி. திருமேனியின் மீது பசுவின் குழம்பு பதித்த வடுவும் பால் சொரிந்த அடையாளங்களும் காணப்படுகின்றன. ஆமாத்தூர் செல்வனை ஆமளவும் வழிபட ஆத்ம சாந்தி கிடைக்கிறது. கோஷ்ட மூர்த்தங்களாக சர்ப்ப கோவணத்துடன் அழகான பிச்சாடன மூர்த்தி இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி, லிங்கேஸ்வரர், எதிரில் சகசிரலிங்கம் உள்ளது. பிரம்மா எதிரில் சிவதுர்க்கை காணப்படுகிறாள். துர்க்கை ஆகியோர் சன்னதி உள்ளது. சண்டிகேஸ்வரர் சன்னதி அற்புதமாக உள்ளது. சிவ தரிசனத்தை முடித்து வெளியில் வந்தால் எதிரில் அம்பாள் சன்னதி உள்ளது. மேற்கு நோக்கிய சன்னதி. பிரகாரத்தில் சன்னதிகள் எதுவும் இல்லை. கொடிமரம், பலிபீடம், சிம்மம் உள்ளன. உள்வாயிலில் வண்ணச்சுதையில் துவாரபாலகர் உருவங்கள் உள்ளன. அம்பாள் முத்தாம்பிகை, அற்புதமான அழகு, வரப்பிரசாதியான அம்மன் அவள். அம்பாள் சன்னதியை நுழையும் போதே வலப்பால் மூலையில் வட்டப்பாறை அம்மன் சன்னதி உள்ளது. அவள் அம்பாளின் சாநித்திய சொரூபமாக விளங்குகிறாள். இப்போது அந்த சன்னதியில் சிவலிங்கம் மட்டுமே காணப்படுகிறது. வட்டப்பாறை அம்மன் சன்னதி இங்கு மிகவும் பிரசித்தமானது. இங்கு அம்பாள் சன்னதியில் இருந்து பொய்ச் சத்தியம் செய்தால் அவர்களை பாம்பு தீந்துவிடும் என்கின்ற அசையாத நம்பிக்கை இருந்து வருகிறது. இது தொடர்பாக சொல்லப்படும் ஒரு வரலாறு அங்கு பொறிக்கப்பட்டுள்ளது.
அண்ணன் ஒருவன் இளையவனான தன் தம்பியை ஏமாற்றி சொத்தினை தனக்கு சேர்த்து கொண்டான். தம்பி வயது வந்து உண்மை அறிந்து தம்பி அண்ணனை சென்று தனக்குரிய சொத்தை தருமாறு கேட்டான். மறுக்கவே பஞ்சாயத்தை கூட்டினான். அண்ணன் அங்கும் மறுத்தான். அவர்களுக்கு வட்டப்பாறை சன்னதியில் சத்தியம் தருமாறு கூறினார் பஞ்சாயத்தார். அண்ணன் இதற்கென ஒரு சூழ்ச்சி செய்தான். தம்பியின் சொத்தால் பெற்ற மதிப்பை திரட்டி பொன் வாங்கி அதை தன் கைத்தடியில் பூணுக்குள் மறைத்து வைத்துக் கொண்டான். அத்தடியுடன் அவைக்கு வந்து தம்பியிடம் தடியை தந்துவிட்டு அம்பாள் சன்னதியில் இரு கைகளாலும், என்னிடம் தம்பியின் சொத்து எதுவும் இல்லை, எல்லாம் அவனிடமே உள்ளது என்று உரக்க கூறி சத்தியம் செய்து கொடுத்தான். சூழ்ச்சி அறியாத அனைவரும் வேறு வழியின்றி அவனை தம்பியுடன் அனுப்பிவிட்டனர். திரும்ப பெற்றுக்கொண்ட தடியுடன் வந்த அண்ணன் அங்கிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் தும்பூர் நாகம்மன் கோயிலை அடைந்த போது வாய் மதம் கொண்டு தம்பியை திட்டியதோடு தன்னை தெய்வ சக்தி அம்பாள் சக்தி கூட எதுவும் செய்துவிட முடியாது என்று அம்பாளையும் சேர்த்து திட்டுகிறான். உடனே ஒரு கரும் பாம்பு தோன்றி அவனை கடித்து சாகடித்தது. இந்த வரலாறு அங்கே பொறிக்கப்பட்டுள்ளது. அவன் கடித்து சாகடித்த இடத்தில் இன்று ஒரு பெரிய நாக சிலை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியை மெய்ப்பிக்கும் வகையில் இன்றும் முத்தாம்பிகை அம்பாளின் மார்பில் பாம்பின் வால் சிற்ப வடிவில் காணப்படுகிறது. அங்கு போவது நேரில் பார்க்கவும் முடிகிறது. அம்பாளுக்கு அலங்காரம் செய்து வெள்ளி கவசத்திலும் சர்ப்பத்தின் வால் காணப்படுகிறது. அம்பாள் நல்ல அழகான தோற்றத்தோடு தரிசனம் தருகிறாள். அழகிய நாயகி அல்லவா அவள். அபயக்கரம் ஒன்றும் தொடை மீது வைத்த மற்றொரு கரமும் மற்ற இரண்டில் தாமரையும் நீலோற்பழமும் கொண்டு 4 கரங்களுடன் கூடிய காட்சியை தரிசிக்கிறோம். இந்த கோயிலில் கால சந்ததிகள் தோறும் தேவார திருப்பதிகம் ஓதுவதற்கு கண் பார்வையில்லாதவர்களை நியமித்து அவர்களை ஆதரித்த ஒரு அரிய செய்தியும் தெரிய வருகின்றது. வண்ணச்சரபம் அருள்மிகு தண்டபாணி சுவாமிகளின் சமாதி இந்த தலத்தில் கோயிலுக்கு சற்று தள்ளி அமைதியானதொரு இடத்தில் அமைந்துள்ளது. கௌமார நிச்சயம் செய்த பெருமான் இவராதலின் இவ்விடத்தில் சமாதி கோயிலில் ஆறுமுக பெருமான் சன்னதி உள்ளது. சுவாமிகளின் சிலாரூபம் நின்ற நிலையில் கையில் தண்டு ஏந்திய கோலத்தோடு தலைமாலையுடன் கோவணத்தோடும் காட்சி தருகிறது. உற்சவ திருமேனிகள் காணப்படுகிறது. பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் சமாதி உள்ளது. சுவாமிகள் 5/7/1898 ஞான சமாதி கொண்டார். அவருடைய மரபினரால் இச்சமாதி கோயிலும் இங்குள்ள நூலகமும் அவ்விடமாகிய கௌமார மடாலயமும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. திருக்கோயிலை காணச் செல்வோர் இந்த சமாதி கோயிலையும் கட்டாயம் தரிசித்து வர வேண்டும்.
திருச்சிற்றம்பலம். தலம் திரு ஆமாத்தூர். காண்டனன் காண்டனன் காரிகையாள் தன் கருத்தனாய் காண்டனன் காண்டனன் காரிகையாள் தன் கருத்தனாய் ஆண்டனன் ஆண்டனன் ஆமாத்தூரியம் அடிகட்கு ஆட்பூண்டனல் பூண்டனன் பொய்யன்று சொல்லுவன் கேண்மின்கள். மீண்டனல் மீண்டனல் வேதவித்து அல்லாதவர்கட்கே. பாடுவன் பாடுவன் பார்ப்பதி தன் அடி பற்றி நான் தேடுவன் தேடுவன் திண்ணன பற்றி செறிதர ஆடுவல் நாடுவல் ஆமாத்தூரியம் அடிகளை. கூடுவல் கூடுவல் குற்றம் அது அற்று என் குறிப்பொடே.
காய்ந்தவள் காய்ந்தவள் கண்ணழலாள் அன்று காமனை பாய்ந்தவள் பாய்ந்தவள் பாதத்தினாலன்று கூற்றத்தை ஆய்ந்தவள் ஆய்ந்தவள் ஆமாத்தூர் எம் அடிகளாறு. ஏய்ந்தவள் ஏய்ந்தவள் எம்பிராட்டியை பாகமே. ஏ ஓர்ந்தனன் ஓர்ந்தனன் உள்ளத்துள்ளே நின்ற உன் பொருள் சேர்ந்தனன் சேர்ந்தனன் சென்று திருவொற்றியூர்புக்கு. சாந்தனன் சாந்தனன் சங்கிலி மென்தோள் தடமுலை சாந்தனல் சாந்தனல் சங்கிலி மென்தோள் தடமுலை ஆந்தனல் ஆந்தனல் ஆமாத்துறையல் அருள் அதே. ஏ. வென்றவன் வென்றவன் வேள்வியில் விண்ணவர் தங்களை சென்றவன் சென்றவன் சில்பலிக்கு என்று தெரு இடையே நின்றவன் நின்றவன் நீதி நிறைந்தவர் தங்கள் வால் அன்றவன் அன்றவன் செய் அருள் ஆமாத்தூர் ஐயனே. ஏ.
காண்டவன் காண்டவன் காண்டற்கு அரிய கடவுளாய் நீண்டவன் நீண்டவன் நாரணன் நான் மூகன் நேடவே. ஏ ஆண்டவன் ஆண்டவன் ஆமாத்துறையும் எனையும் ஆள் பூண்டவன் பூண்டவன் மார்பில் புரிநூல் புரளவே. எண்ணவன் எண்ணவன் ஏழுலகத்து உயிர் தங்கட்கு கண்ணவன் கண்ணவன் காண்டும் என்பாரவர் தங்கட்கு. பெண்ணவன் பெண்ணவன் மேனி ஓர் பாகமாம் பிஞ்ஞகன் அண்ணவன் அண்ணவன் ஆமாத்தூர் எம் அடிகளே. பொன்னவன் பொன்னவன் பொன்னை தந்து என்னை போகவிடா மின்னவன் மின்னவன் வேதத்தில் உட்பொருளாகிய அன்னவன் அன்னவன் ஆமாத்தூர் ஐயனை ஆர்வத்தால் என்னவன் என்னவன் என் மனத்து இன்புற்று இருப்பனே. ஏ.
தேடுவன் தேடுவன் செம்மலர்பாதங்கள் நாள்தோறும் நாடுவன் நாடுவன் நாபிக்கு மேலே ஓர் நால்விரல் மாடுவன் மாடுவன் வன்கை பிடித்து மகிழ்ந்துளே. ஆடுவன் ஆடுவன் ஆமாத்தூர்யம் அடிகளே. உற்றனன் உற்றவர் தம்மை ஒழிந்து உள்ளத்து உட்பொருள் பற்றினன் பற்றினல் பங்கைய சேவடிக்கே செல்ல அற்றனன் அற்றனன் ஆமாத்தூர்மேயான் அடியார்கட்கு ஆள் பெற்றனன் பெற்றனன் பெயர்த்தும் பெயர்த்தும் பிறவாமைக்கே. ஏ ஐயனை அத்தனை ஆளுடை ஆமாத்தூர் அண்ணலை ஐயனை அத்தனை ஆளுடை ஆமாத்தூர் அண்ணலை மெய்யனை மெய்யற்கு மெய்ப்பொருளான விமலனை. மையனை மையணி கண்டனை வன்தொண்டன் ஊரன் சொல் பொய் ஒன்றும் இன்றி புலம்புவாறு.
பொய்யொன்றும் இன்றி புலம்புவார் பொற்கழல் சேர்வரே. ஏ ஏன் திருச்சிற்றம்பலம்.
சம்பந்த பெருமான் ஒரு பாடலில் மாறாத வெங்கூற்றை மாற்றி மலைமகளை வேறாக நில்லாத வேடமே காட்டினான். ஆறாத தீயாடி ஆமாத்தூர் அம்மானை கூறா நாய் எல்லாம் கூறாத நாக்களே. அப்பர் சுவாமிகளோ வண்ணங்கள் தாம்பாடி வந்து நின்று பலி செய்து வளை கவர்ந்தார் வகையால் தம்மை கண்ணம்பால் நின்றைது கணலப் பேசி கடியதோர் விடையேறி கபாலியார் காபாலியார் சுண்ணங்கள் தாம் கொண்டு சுதைய பூசித்து தோலுடுத்து நூல் பூண்டு தோன்ற தோன்ற அண்ணலார் போகின்றார் வந்து காணீர் அழகிய ஆமாத்தூர் அரையனாரே என்கிறார். சுந்தரரோ பொன்னவன் பொன்னவன் பொன்னை தந்து என்னை போகவிடா மின்னவன் மின்னவன் வேதத்தினுள் பொருளாகிய அன்னவன் அன்னவன் ஆமாத்தூர் ஐயனை ஆர்வத்தால் என்னவன் என்னவன் என் மனத்து இம்புற்றிருப்பானே என்கிறார். முருகாச்சரணம். கடல் உலகினில் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திருஅடில் நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. எரிக்குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழியட்டும், மாறி அளவாய் பொழியட்டும், மக்கள் நலமாய் வாழட்டும் சுவாமி. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழியட்டும், மாறி அளவாய் பொழியட்டும், மக்கள் நலமாய் வாழட்டும் சுவாமி. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழியட்டும், மாறி அளவாய் பொழியட்டும், மக்கள் நலமாய் வாழட்டும் சுவாமி. கடல் உலகினில் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. கடல் உலகினில் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திருஅடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. கடல் உலகினில் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம்.